தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செம்மேடு கிராமத்தில் இயங்கி வரும் ராஜஸ்ரீ சர்க்கரை ஆலை முன்பாக தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் குண்டு ரெட்டியார் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு சங்க செயலாளர் சுரேஷ்குமார், சங்க பொருளாளர் விநாயகம், சங்க துணைத் தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில தலைவர் வேல்மாறன் மத்திய மாநில அரசை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் அவர் பேசுகையில், ஒரு டன் கரும்புக்கு ஆதரவு விலை 5500 வழங்கிட கோரி மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தார். மேலும் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வருவாய் பகிர்ந்து சட்டத்தை ரத்து செய்து மாநில அரசின் பரிந்துரை விலையை அறிவுறுத்திட கோரி தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் RD Murugan, செஞ்சி வட்ட தலைவர் கே. மாதவன், துணைத் தலைவர் நரசிம்மராஜன், இணைச் செயலாளர் சம்பத், செயலாளர் சிவன் மற்றும் விவசாயிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மேஷாக் உடன் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
5500 வழங்கிவிடு, வழங்கிவிடு. தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் இன்றைக்கு மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு ராஜஸ்ரீ சக்கராலை செம்மேட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம், உற்பத்தி செலவு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் கரும்பு டன் ஒன்றுக்கு ரூபாய் 5500 வழங்க வேண்டும், மாநில அரசு வருவாய் பங்கீட்டு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், வெட்டுக்கூலியை ஆலை நிர்வாகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு விவசாயிகள் தொடர்ந்து டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு விவசாய விளைபொருட்களுடைய விலை என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது, ஆண்டுக்காண்டு குறைந்து கொண்டே இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, விவசாயிகள் விவசாய தொழிலிருந்து வெளியேறக்கூடிய நிலை என்பது தொடர்ச்சியாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இங்கு குறைந்தபட்ச ஆதார MS Swaminathan கமிட்டியின் பரிந்துரையின் அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதார விலைக்கு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி விவசாயிகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே போராடியதன் விளைவாக மோடி அரசு ஒத்துக்கொண்ட அடிப்படையில் இந்த சட்டம் இயற்றுவதற்கு ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டு அந்த குழுவோடு பேச்சுவார்த்தை நடத்துவேன் என்று சொன்னார். ஆனால் இதுவரை இந்த மோடி அரசு எந்தவித பேச்சுவார்த்தையும் அவர்களோடு நடத்தவில்லை. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த திட்டத்தை தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கமும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கமும் கடுமையாக எதிர்ப்போம். எந்த காரணத்தை முன்னிட்டும் ஸ்மார்ட் மீட்டரை வைக்க விட மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக மின்சார திருத்த சட்டம் 2022ஐ மோடி அரசு கொண்டு வர முயற்சிக்கிறது. ஒரு பக்கம் விவசாயிகளை பாதிக்கக்கூடிய இந்த திட்டங்களை எதிர்க்கின்ற அதே நேரத்தில் கரும்புக்கான விலையை மாநில அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் என்று சொல்வதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பேர் என்ன?
ஆர்.டி. முருகன், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர்.